சென்னையைச் சேர்ந்த sun tv network நிறுவனத்தின் பங்குச் சொத்துகள் தொடர்பான மோதல் தற்போது நாடு முழுவதும் கவனம் பெற்றுள்ளது. சென்னையை தலைமையிடமாக கொண்ட sun tv network இந்தியாவின் முன்னணி பிரைவேட் தொலைக்காட்சி நிறுவனம். இந்நிறுவனத்தில் பங்குகளை வைத்திருக்கும் நபர்களுக்கிடையே ஏற்பட்ட வாதம் தற்போது நீதிமன்றத்தின் கவனத்திற்குள் சென்றுள்ளது. இந்நிலையில் sun tv நிறுவனம் வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ அறிக்கையில், எங்கள் நிறுவனம் மேற்கொண்ட அனைத்து நடவடிக்கைகளும் சட்டப்படி மேற்கொள்ளப்பட்டவை. இந்திய கார்ப்பரேட் சட்டங்களின்படி எல்லா கடமைகளும் முறையாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இந்த அறிக்கையால் பங்குதாரர்கள் மற்றும் முதலீட்டாளர்களிடையே நிலவிய குழப்பம் ஒன்றளவுக்கு குறைக்கப்பட்டுள்ளதாக கணிக்கப்படுகிறது. sun tv நிறுவனம் இந்த விவகாரத்தில் எந்தவிதமான சட்ட மீறல்களும் இல்லை என்று உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் தங்களது செயல்முறைகள் அனைத்தும் சட்ட தொடர்புடைய நிறுவனங்களுடன் ஆலோசித்து மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளது. sun tv network ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்நிறுவனம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட சேனல்ஸ் இயக்கி வருகிறது. இது தவிர cinema productions, F M radio channels மற்றும் டிஜிட்டல் ஊடகங்கள் போன்ற துறைகளிலும் இதில் கை வைக்கப்பட்டுள்ளது. sun tv பங்கு விவகாரம், சட்ட ரீதியான பதில், நிறுவனம் தரும் விளக்கம். இது போன்ற முக்கிய செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள்.